ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா, பிரீதா வந்து ஐஃபோன் வாங்கியிருக்காளையாம், அதனால் ட்ரீட் வைக்கிறேன் வாங்க அப்படின்னால அதனால் நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு வேலையாக ஜிஹெச் முடிக்க போகிறோம்.
ஆமாம், எதுக்குன்னா நீ வீடியோக்குள்ளே பாருங்கள்.
நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க.
நீங்கள்
வீடியோ பேசு.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா
நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பி வந்து நம்ம வீட்டில் இல்லை, தம்பி வந்து தாடியம்ல இருக்கான். தம்பியை தாடியம்ல தான் விட்டு வந்திருக்கோம். காலையிலேருந்து வீட்டில் ஒரே வேலை. 3 நாளாக நம்ம வந்து நாகர்கோயில் போயிருந்தனால வீடு வீடாகவே இல்லை. இன்றைக்கி தான் வீடு வாசலாம் சுத்தம் பண்ணி இன்றைக்கி தான் வீட்டை நான் பழைய மாதிரி கொண்டு வந்திருக்கேன். வாசல் குப்பையாக கிடக்குது. என்னென்னு இந்த மரம் வச்சனால கடுப்பாக வருது. அப்படியே காற்றடிக்க காற்றடிக்க இலை வந்து விழுந்துகிட்டே இருக்குது. அதனால் வாசல் மட்டும் காலையில் கூட்டினேன், சாயந்தரம் கூட்ட முடியல என்னால். அதனால் தம்பி வேலை இருக்குன்றனால நாத்தனார் வீட்டில் கொண்டு போயிட்டு இருந்திருக்கேன். தம்பியை தூக்கிட்டு நம்ம வந்து போக போகிறப்ப மணி பார்த்தீங்கன்னா எத்தனை,
7:25.
7:25. அந்த பிள்ளை ஃபோன் போட்டது 5:30க்கு. 5:30க்கு ஃபோன் போட்டாலும் 1 மணி நேரம் பேசணும். அதனால் இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். அந்த பிள்ளையும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஜிஹெச் வந்து போக போகிறோம். வீடியோக்குள்ள போகலாம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
தம்பியை வந்து தூக்கிட்டு போகிறதுக்காக தாடியம் வந்திருக்கேன். போயிட்டானா இருக்கானா? இருக்கானா? ஏய், இதே உனக்கு லாய்க்கு. என்ன இதே உனக்கு லாய்க்கு.
எங்க போறீங்க?
செருப்பும் போட்டு வரலம்மா. புதுசெல்லாம் வாங்கி வரல வீடியோ.
புதுசலுக்கு தான் 1 லட்சத்துக்கு எங்க வருது.
நீட்டா
ஆமா, புதுசல் வாங்கியிருக்காளப்பா, அதுக்கு உழ வைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். நம்ம வந்து விட்டோம்.
இருக்காங்களா?
உள்ளதான் உள்ளதான் இருக்காங்க. ஐயோ எப்போ இதுக்கு எதுக்கு இந்த விளம்பரம் நீங்க வந்து நினைக்கலாம். சப்போஸ் நம்மளோட வீடியோ பத்தி யாராச்சும் வந்தா வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. பிரீத்தாவே வந்து என்ன இவ்வளவு நல்ல உள்ளமா உங்களுக்கு இத்தனை கட்டம் போய் எடுத்துட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னால.
கொலுசு வச்சிருக்கு வந்து பட்டு.
இது உன் ஃப்ரெண்டு தான் கேட்டிருக்காங்க அந்த கொலுசு, உன் கூட வேலை பார்க்குறோம். இதுலயே பாத்தீங்கன்னா சேலை, அப்புறம் நைட்டி, கைலி எல்லாமே தனித்தனியா வைக்கணும்னு இவங்களே போர்டு போட்டு எழுதி வச்சிருக்காங்க. நம்ம நிறைய பேர் வந்து நினைக்கலாம், சிஸ்டர் இப்படி பழசெல்லாம் கொடுக்க கூடாது,
சவுண்டா பேசுங்க.
சவுண்டா பேசவா? கொஞ்சம் ப்ரௌடா இருக்கு, அதனால வந்தேன். சரி, இப்ப என்னோட தம்பி எடுக்கிறேன் பாருங்க. நிறைய பேர் வந்து சொன்னீங்க சிஸ்டர், நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க சிஸ்டர் இப்படி பழசுலாம் கொடுக்க கூடாது, வீட்டுக்கு வந்து ஆகாது. அப்படிலாம் கிடையாது, நம்மளுக்கு தான் பழசு, இல்லாதவங்களுக்கு இது புதுசு. என்னங்க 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 விவேக் ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு கருத்தா.
போடுங்க. ஹியூமானிட்டி வீடியோ.
வீட்டு கட்ட போய் நிறச்சிட்டு போயிடாத, இருக்கிறத எடுத்துட்டு போயிடாதம்மா. போய் தண்ணி வைக்கலையா?
என் பிள்ளை இங்கேயே கூட்டு வந்துடலாம், ஏன்னு கேளு, இவனை விளையாட விட்டு நம்ம பேசாம பேசிக்கிட்டு இருக்கலாம்.
நான் இன்னொரு பிள்ளை வேணும்ல வீட்டுல.
ஓடு ஓடு, அவன் மட்டும் தனியா விளையாடுவேன்.
என்ன என்ன விளாட்றேன்? நீ போய் ஆர்டர் பண்ணுங்க, கொஞ்சம் நேரம் விளாட விட்டாரேன்.
வந்ததில்ல. ஆனா முதா நேத்து தான் சொல்லிட்டு போனாரு இவரு, இங்க ஒரு நாள் வரணும் அப்படின்னு.
அன்னைக்கு தான் சொன்னேன். என்னைக்கு என்னைக்கோ சும்மா ஒரு 2-3 நாள் தான் இருக்கும். போதுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா இது,
விளையாட போ, விளையாட போ, ஓடு.
வந்தாச்சு. ட்ரீட் வந்து வச்சுட்டால ஒரு சிக்கன் ரைஸ், பன் புரோட்டா, அப்புறம் ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம்.
சரி, விளையாடு விளையாடு விளையாடு.
தம்பி வந்து விளையாண்டுட்டு இருக்கான்.
போய் மறுபடியும் விளையாடு, ஓடு போ, போய் விளையாடு போ.
இவரு எப்பயுமே வெளியே வந்தாரு அப்படின்னா அந்த காது கேட்காத மாட்டுவாங்கல்ல, அதை மாட்டினாதான் இந்த ராஜாவுக்கு வந்து காது வந்து கேட்கும். அதனால எப்பயுமே கழட்ட மாட்டார். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சரி மெதுவா விளையாடு சாமி, ஓடு சாமி. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எப்பயுமே அண்ணன் காதுல ப்ளூடூத் இருக்குமா அப்படின்னு. வெளியே வந்து கமெண்ட் எடுத்து காமிக்கிறேன் நான், சரியா?
நாங்களே பண்ணுவோம்.
ஆஹா, நாங்களே அப்பெல்லாம் போய் சொல்லக்கூடாது. நிறைய பண்ணியிருக்காங்க நிறைய பேர். அண்ணா பைக் பண்ண ஓட்டும் போது அண்ணா ப்ளூடூத் யூஸ் பண்ணி தான் வண்டி ஓட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
பிரச்சனை இல்லாம
டிப்ரெஷன், நீ என் கூட இருக்கும்போது எனக்கு பெரிய டிப்ரெஷன்.
தெரியல, காமிச்சிருங்க. காது வருதுல்ல.
அதனால நானும் எத்தனை தடவை சொல்லிட்டே அதை வந்து மாத்திக்க மாட்டேங்கிறாரு. என்னைக்கு என்னைக்கு கொண்டு போய் தள்ளி விட போறாரு தெரியும்.
வந்து சாப்பிட்டாச்சு, ட்ரீட் வந்து முடிஞ்சுச்சு. நான் அடுத்து வந்து டீ குடிக்க போறோம்.
எதுக்கு ட்ரீட்டுன்னு சொல்லுங்க.
ஐ சொல்லிட்டேனே, விளாக் இன்ட்ரோலே
எப்ப
ஆன்லைனே அப்படிதானே வரேன்.
சொல்லிட்டேன். இன்ட்ரோவே இன்னைக்கு நீதான்.
ஐபோன் 16லாம் ஐபோன் 17 பிரீதா லான்ச்சிங்.
யாராவது ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா, மேடம் ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா அடுத்து 16 Pro Max எடுக்கலான்ட்டு இருக்கேன்.
எடுங்க எடுங்க எடுங்க.
ஓகேவா?
யாருக்கு யாருக்கு ஸ்பான்சர் பண்ணா?
நீங்க எனக்கு ஸ்பான்சர் பண்ணணும்.
எனக்கே எவனாச்சும் மிச்சம் போட்டாதே உண்டு. அந்த அளவுக்கு பஞ்சத்துல ஓடிக்கிட்டு இருக்கு பொழப்பு. வந்துட்டு திண்டுக்கல் ஜிஹெச் வந்துட்டு ரோட்டரி சங்கம் சார்பில் வச்சிருக்க அம்மா பெட்டகம், அன்பு பெட்டகம், அம்மா பெட்டகம், அன்பு, அது டங்கு ஸ்லிப்பாகி வந்துருச்சு.
அம்மா அம்மா உணவகம்
அன்பு பெட்டகம் போயிட்டு வீட்டுல இருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து நேரா இங்கே வந்துட்டோம். போயிட்டு வா, போயிட்டு. அப்பா இன்னைக்கு தான் என் பிள்ளை வந்துச்சு, சாப்பிட்டுச்சு. அவன் இப்படி சாம விளையாடுறான்.
இடம் நல்லா இருக்கும். ப்ளீஸ்
போய் சாப்பிட்டு இப்போ நம்ம வந்து டீ குடிக்க வந்து போறோம். ஏன் பிரீதா? அங்கேயும் பிரீதா தான் ட்ரீட். ஒரு டீ குடிக்க வர சொல்லி
10 ரூபா எவ்வளவோ எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? சூப்பரா இருக்குங்க என் லொகேஷன். அப்படியே அவரை ஒரு நல்லா இருக்கு லொகேஷன்.
என்னையதான் போட்டோ எடுக்க ஆள் இல்லையே.
என்ன பண்றீங்க?
அவரை காமிக்கிறேன்.
அத்தனைக்கே டைம் ஆயிடுச்சு, நீ பத்தியே குடிக்காம உட்காந்துருக்க.
போதும் சாமி. பிரீதாக்கு வந்து பவுச் மாத்துறதுக்காக வந்திருக்கோம். வந்தேன்.
பிரீத்தாக்கு இல்ல, பிரீத்தாவோட போன்.
ஐயோ தெளிவா பேசுறாங்களாம். பவுச்சு டெம்பர் ஓட்டுறதுக்காக வந்திருக்கோம் அந்த பிள்ளை புது மொபைலுக்கு. இங்கே தான் நம்ம வந்து எப்பயுமே ஓட்டுவோம். நீ சவுண்டு கம்மி பண்ணு. எனக்கு வந்து இந்த பவுச் வந்து வாங்கியிருக்கோம். செட் ஆகுதான்னு பார்த்துட்டு வாங்கிட வேண்டியதே.
நீ என்ன போற வழி தூங்கியிருப்பாங்க அவங்களாம்.
மணி 11.
7 மணிக்கு தூங்குறது.
இல்லை சொன்னாங்க எத்தனை மணியாக இருந்தாலும் வந்து கொடுத்துட்டு போங்கன்னு.
ஃபோன் பண்ணினா பாருங்க.
நீ ஃபோன் போட்டு பாரு. பிரீதாவை இறக்கி விட்டு நம்ம வீட்டுக்கு வரதுக்கே மணி 10 கிட்ட ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.